Prabha Talks உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு பெங்களூர்ல நடந்திருக்க ஒரு மோசமான murder பத்தி தான் நான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். கர்நாடகாவே இந்த சம்பவம் பரபரப்பாக்கி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு பெண்ணை முப்பது துண்டுகளா வெட்டி அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜ்லேயே வச்சிருக்காங்க அப்படின்னா இந்த விஷயம் எவ்வளவு சென்சேஷனலா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. பொதுவா இதை மாதிரி ஒரு மோசமான murder நடக்குது அப்படின்னா அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலயோ நாற்பத்தெட்டு மணி நேரத்திலயோ போலீஸ் யார் குற்றவாளி அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு கைது பண்ணிடுவாங்க. பட் இந்த கேஸ்ல இன்னும் யார் குற்றவாளி அப்படிங்கிற விஷயம் கண்டுபிடிக்கப்படல. எட்டு ஸ்பெஷல் டீம் ஃபார்ம் பண்ணி அந்த தேடுதல் பணி அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. mahalakshmi அப்படின்னு சொல்லக்கூடிய இருபத்தி ஒன்பது வயது மதிக்கத்தக்க ஒரு பெண். இவங்க அப்பா அம்மா நேபாள சேர்ந்தவங்க. ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பெங்களூர்ல வந்து செட்டில் ஆயிருக்காங்க. அவங்களுக்கு மூணு பிள்ளைகள். அதுல ஒருத்தவங்க தான் mahalakshmi. இந்த mahalakshmiக்கு கடந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பெங்களூர்ல இருக்கக்கூடிய மொபைல் ஆக்சசரிஸ்ல வேலை பார்க்கக்கூடிய ஹேமந்த் தாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் கூட திருமணம் நடந்திருக்கு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நெலமங்கலாவில் இருக்கக்கூடிய ஒரு இடத்த வீடு வாடகைக்கு எடுத்து தங்கிட்டு இருந்திருக்காங்க. பட் இவங்க மேரேஜ் பண்ணிக்கிட்டாலுமே இவங்களுக்குள்ள அந்த சண்டை அப்படிங்கிறது அடிக்கடி நடந்துகிட்டே இருந்திருக்கு. பட் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ரெண்டு பேரும் பேசி முடிவு பண்ணி பிரிஞ்சுக்கலாம் ரெண்டு பேரும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அப்படி முடிவு பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் மாசம் ரெண்டு பேரும் பிரியுறாங்க. இவங்க பிரியிறப்போ இவங்க கையில நாலு வயசுல ஒரு பெண் குழந்தை இருக்கு. ஸோ அந்த குழந்தைய என்ன பண்ணலாம் அப்படின்னு பாக்குறப்போ mahalakshmi அந்த குழந்தைய அவங்க அப்பா கூடயே, அதாவது அவங்களுடைய கணவர் கூடயே விட்டுட்டு இவங்க தனியா வந்துடுறாங்க. தனியா வந்து vyalikaval பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பில்டிங்ல தனியா வீடு எடுத்து தங்குறாங்க. அந்த பில்டிங்ல மொத்தம் மூணு ஃப்ளோர். இவங்களோட வீடு அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கு. இவங்க இங்க தங்கி பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு மாலுக்கு வந்து வேலைக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. இவங்களோட டெய்லி ரொட்டீன் அப்படின்னா அந்த மாலைக்கு அந்த மாலுக்கு வேலைக்கு போறது வர்றது தான். அப்போ இவங்க தங்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஒரு நபர் இவங்களுக்கு அறிமுகமாகறாங்க. சலூன் கடையில வேலை பார்க்கக்கூடிய ஒரு நபர். அந்த நபர் தான் mahalakshmi டெய்லியும் காலையில வந்து பிக்கப் பண்ணிட்டு போறது, அங்க டிராப் பண்றது, திரும்ப அங்கேருந்து கூப்பிட்டு வந்து சாயங்காலம் வீட்டுல டிராப் பண்றது அப்படிங்கிற விஷயத்த பண்ணிட்டு இருந்திருக்கார். ஸோ இந்த விஷயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர்ல இருந்து தொடர்ச்சியா இது வரைக்கும் நடந்துட்டு இருந்திருக்கு. ஸோ இந்த சூழல்ல தான் செப்டம்பர் ரெண்டாம் தேதி mahalakshmiயோட மொபைல் அப்படிங்கிறது சுவிட்ச் ஆஃப் ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் அவங்கள கான்டாக்ட் பண்ணவே முடியல. எங்க போனாங்க, எங்க இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் எதுவுமே தெரியல. அவங்களுடைய அப்பா அம்மாவுக்கும் தெரியல, அவங்களுடைய முன்னாள் கணவருக்கும் தெரியல, யாருக்குமே தெரியல. ஸோ இந்த சம்பவம் அப்படிங்கிறது செப்டம்பர் ரெண்டுல இருந்து இத்தனை நாள் வரைக்கும் mahalakshmi எங்க போனாங்க அப்படிங்கிற விஷயம் யாருக்கும் தெரியாத ஒரு விஷயமாவே இருந்துட்டு இருந்திருக்கு. இந்த சூழல்ல தான் vyalikaval பகுதியில அங்க அப்பப்போ பவர் கட் அப்படிங்கிறது நடந்திருக்கு. ஸோ சில நாட்கள் வந்து ஒரு அரை மணி நேரம், சில நாட்கள் வந்து ஒரு ஒரு மணி நேரம் அப்படிங்கிறது இந்த பவர் கட் அப்படிங்கிறது நடந்திருக்கு. இப்போ லாஸ்ட் சனிக்கிழமை அன்னைக்கு இந்த பவர் கட் அப்படிங்கிறது தொடர்ச்சியா மூணு மணி நேரம் இருந்திருக்கு. ஸோ இந்த இவ்வளவு நேரம் பவர் கட் இருந்ததுனால துர்நாற்றம் அப்படிங்கிறது அந்த பகுதியில் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அந்த சுற்றி இருக்கக்கூடிய வீட்டு மக்கள்லாம் எங்கேயாவது பெரிச்சாளி செத்து கிடக்கும், இல்லை பூனை ஏதாவது செத்து கிடக்கா அப்படின்னு அந்த தெரு முழுக்க தேடி பார்த்துருக்காங்க. பட் எங்கேயுமே இல்லை. பட் கடைசியாக கண்டுபிடிச்சாங்க இந்த வீட்டுக்குள்ள இருந்து தான் துர்நாற்றம் வருது அப்படின்னு. ஏன்னா அந்த mahalakshmi தங்கியிருந்தாங்கல்ல, அந்த பில்டிங்ல மட்டுமே மொத்தம் பத்து குடும்பங்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்போ எல்லாருக்கும் துர்நாற்றம் தாங்க முடியாம என்ன அப்படின்னு தேடி பார்க்குறப்போ இந்த வீட்டுக்குள்ள இருந்து தான் இந்த மோசமான ஸ்மெல் அப்படிங்கிறது வருது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அந்த mahalakshmiயோட அப்பா அம்மாவுக்கும் சொல்றாங்க, போலீஸ் தரப்புலையும் சொல்றாங்க. ஸோ ரெண்டு பேருமே அந்த சம்பவம் இடத்துக்கு வந்துடுறாங்க. வந்துட்டு வீட்டை திறந்து பாக்குறப்போ வீடுலாம் கலைஞ்சு கிடக்கு. mahalakshmiயோட ஷூஸ் அங்கங்க பறந்து கிடக்கு, செப்பல் அங்கங்க கிடக்கு, ட்ரெஸ் எல்லாம் கண்ணா பின்னான்னு கிடக்கு. பட் அப்படியே பார்த்துட்டு போறப்போ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜுக்கு பக்கத்துல ரத்த கரை அப்படிங்கிறது கிடக்கு. ஃப்ரிட்ஜை திறந்து பார்க்குறப்போ உள்ள துண்டு துண்டா வெட்டப்பட்ட உடல் அப்படிங்கிறது அழுகிய நிலையில இருந்திருக்கு. இந்த சம்பவம், அந்த murder அப்படிங்கிறது எப்ப நடந்தது அப்படின்னு தெரியாது. பட் அந்த ஏரியாவில் அடிக்கடி அந்த பவர் கட் அப்படிங்கிறது நடந்துட்டு இருந்தது அப்படின்னு சொன்னல. ஸோ அதுல அந்த ஃப்ரிட்ஜ் வந்து ஆஃப் ஆகுறப்போ இந்த உடல் வந்து அழுகி அழுகி தான் இப்போ இந்த அளவுக்கு அந்த ஸ்மெல் அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதை பார்த்த போலீசார் அந்த உடலை எடுத்து அது வந்து mahalakshmi தானா அப்படின்னு அவங்க அப்பா அம்மாவை வச்சு கன்ஃபார்ம் பண்றாங்க. அது mahalakshmi தான் அப்படின்னு அவங்க அப்பா அம்மாவும் உறுதி பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ அந்த உடல் அப்படிங்கிறது அடாப்சிக்கு அனுப்பப்பட்டிருக்கு. இந்த கொலை அப்படிங்கிறது எப்ப நடந்தது அப்படிங்கிறது இது வரைக்கும் தெரியல. செப்டம்பர் ரெண்டாம் தேதி mahalakshmiயோட மொபைல் அப்படிங்கிறது சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் செப்டம்பர் ரெண்டே இந்த சம்பவம் நடந்ததா, அதுக்கப்புறம் எப்போ இந்த சம்பவம் நடந்தது அப்படின்னே தெரியல. ஏன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சதுனால இந்த ஸ்மெல் அப்படிங்கிறது வரல, அந்த உடல் அப்படிங்கிறது அழுகாம இருந்திருக்கு. பட் அந்த ஏரியாவில் இந்த பவர் கட் அப்படிங்கிறது அடிக்கடி நடக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம், அதுவும் சனிக்கிழமை அன்னைக்கு ஒரே நேரத்துல ஒரு மூணு மணி நேரம் அந்த ஏரியாவில் கரண்ட் இல்லாம போனதுனால இந்த நாற்றம், துர்நாற்றம் அப்படிங்கிறது அந்த ஏரியா ஃபுல்லா அந்த பக்கத்து வீடு அங்க யாருமே இருக்க முடியாத அளவுக்கு வீச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த வீட்டுக்குள்ள இத மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயமே இப்போ வெளியில தெரிய வந்திருக்கு. இந்த murder எப்ப நடந்தது, எத்தனை நாள், பத்து நாளைக்கு முன்னாடி நடந்ததா, செப்டம்பர் ரெண்டாம் தேதி நடந்ததா அப்படிங்கிற விஷயம் கூட இந்த இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் வெளியில தெரிய வரல. பொதுவா இத மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா உடனே போலீஸ் யார் குற்றவாளி அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருவாங்க. பட் இதுல அந்த டிலே அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. பட் ஆனா ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க. இன்னைக்கு கூட யார் இந்த குற்றத்தை செஞ்சவங்க அப்படிங்கிற விஷயம் வெளியில தெரிய வந்துரும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா அவ்வளவு க்ளூ அப்படிங்கிறது இருக்கு. அந்த ஏரியா ஃபுல்லா சிசிடிவி கவரேஜ் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ போலீஸ் வந்து அதை வச்சு தேடிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அந்த பெண்ணோட மொபைலை வச்சு அதுல கால் ஹிஸ்டரியில யார் யாரெல்லாம் இருக்காங்க, யார் யார்ட்டெல்லாம் அப்போ பேசியிருக்காங்க, அந்த செப்டம்பர் ரெண்டுக்கு முன்னாடி பேசியிருக்காங்க அப்படிங்கிற விஷயமும் தேடிட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த பெண் அந்த மாலுக்கு போயிட்டு வரப்போ ஒரு சலூன்ல வேலை செய்யக்கூடிய ஒரு நபர் வந்து காலையில வந்து பிக்கப் பண்ணிட்டு போவார், சாயங்காலம் வந்து டிராப் பண்ணுவார் அப்படின்னு சொன்னல, அந்த நபரோட மொபைல் அப்படிங்கிறது லாஸ்ட் ஒரு பத்து நாளா சுவிட்ச் ஆஃப் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இப்போ இந்த case தான் கர்நாடகாவையே பரபரப்பாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அது வந்து ஒரு முக்கியமான ஏரியாவா இருக்கு, அவ்வளவு சுத்தி அவ்வளவு வீடுகள் இருக்கு, அந்த பில்டிங்லேயே பத்து குடும்பங்கள் வாழ்றாங்க. ஸோ அந்த இடத்த இப்படி நடந்திருக்கிறது அப்படிங்கிறது கண்டிப்பா அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியா இருக்கும். பக்கத்து வீட்டுல இருக்கக்கூடியவங்க எப்படி தூங்குவாங்க, பக்கத்து வீட்டுல குழந்தைகள் வச்சிருக்கக்கூடியவங்க எப்படி அங்க இருப்பாங்க அப்படின்னு தெரியல. ஒரு கொலை நடக்கிறது அப்படிங்கிறது வேற, பட் கொலை செஞ்சு அதை வந்து துண்டு துண்டா வெட்டி ஒருத்தன் ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கிறான் அப்படின்னா அவனுடைய மனநிலை என்னவா இருக்கும், அவனுடைய மோட்டோ என்னவா இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சிக்கவே முடியல. அதே மாதிரி இந்த murder அந்த வீட்டுல தான் நடந்ததா இல்ல வேற எங்கேயாவது அந்த கொலை அப்படிங்கிறது செய்யப்பட்டு இங்க கொண்டாந்து வச்சாங்களா அப்படிங்கிற ஒரு டவுட்டும் போலீஸுக்கு இருக்கு. ஸோ அந்த அடிப்படையிலையும் விசாரணை அப்படிங்கிறது இப்போதைக்கு போயிட்டு இருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த பெண் மொபைல் வந்து செப்டம்பர் ரெண்டாம் தேதி சுவிட்ச் ஆஃப் ஆச்சு அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அந்த பெண்ணோட அப்பா அம்மா அந்த மொபைல் கால் பண்ணவே இல்லையா? இத்தனை நாள் பெண்ணோட மொபைல் வந்து சுவிட்ச் ஆஃபா இருக்கு, பெண்ணை காணும், வீடு பூட்டி இருக்கு அப்படின்னா அவங்க ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்கல்ல. ஸோ அவங்க தரப்புல இருந்தும் எதுவும் இது வரைக்கும் போலீஸ் கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்கப்பட்ட மாதிரி எந்த செய்தியும் வெளியாகல. அப்பனா இத்தனை நாள் எப்படி ஒரு அப்பா அம்மா வந்து பெண்ணை காணும் அப்படின்னா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்காம இருப்பாங்க அப்படின்னு ஒரு கேள்வி. அதே மாதிரியே அவருடைய பழைய முன்னாள் கணவர் இருக்காங்கல்ல, ஸோ அவங்க தரப்புல இருந்தும் எதுவும் கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத காணும். ஏன்னா mahalakshmi உயிரோட இருக்கிறப்போ வாரத்துக்கு ஒரு முறையாவது போயிட்டு அவங்களுடைய பெண் பிள்ளையை வந்து பார்க்கறது அப்படிங்கிறத செஞ்சுக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. அப்படிங்கிறப்போ திடீர்னு இவ்வளவு நாளா காணுமே, பார்க்க வரலையே அப்படின்னு அவங்க கணவர் கூட அவங்களுடைய ஃபோனுக்கு ட்ரை பண்ணியிருக்கலாம். பட் என்ன நடந்திருக்கு, எந்த ஆங்கிள் இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிறது அப்படின்னே தெரியல. சலூன், அந்த சலூன்ல வேலை செய்யக்கூடிய நபரோட மொபைல் அப்படிங்கிறது சுவிட்ச் ஆஃப். அப்பா அம்மாவும் கால் பண்ணல இத்தனை நாளா, பெண் எங்க அப்படின்னு தேடல. முன்னாள் கணவரும் அந்த எங்க போனாங்க அப்படிங்கிற விஷயத்தை எதுவுமே விசாரிக்கல. அப்படிங்கிறப்போ இந்த case அப்படிங்கிறது எங்க போகுது அப்படின்னே புரிஞ்சிக்க முடியல. பட் இன்னைக்குள்ள உண்மை வெளியே வந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன். சிசிடிவி இருக்கு, அவங்களுடைய கால் ஹிஸ்டரி இருக்கு. அப்படிங்கிறப்போ போலீஸ் ரொம்ப சுலபமா இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சிருவாங்க. இந்த case ல அடுத்து என்ன வெளியாகுது, என்ன அப்டேட் வெளியாகுது அப்படிங்கிற விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. என்ன விஷயங்கள் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நான் இன்னொரு வீடியோல உங்ககிட்ட ஷேர் பண்றேன். See you on next video. Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.